இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இன்றும் ஒரு அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் மகிழ்வுடன் வாழ வேண்டும், மற்றவர்களையும் மகிழ்விக்க வேண்டும் என்றே விரும்புகிறோம். எனவே நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் இனிமையானவையாக இருக்குமாறு பார்த்துக் கொள்வோம். பிறரிடம் இரண்டு நல்ல வார்த்தைகளை பேசுவது எல்லோருக்கும் இயல்பான ஒன்றுதானே. அந்த சொற்கள் இனிமையான சொற்களாக எப்போதும் இருக்க வேண்டும். இனிய சொற்கள் இருக்க கடுமையாக பேசுவது கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என்பதைப் போலாகிவிடும். தீயினார் சுட்ட புண் ஆறிவிடும், ஆனால் நாவினால் சுட்டவடு ஆறுவதே இல்லை. நாம் நமது வாயை திறக்கும் போதெல்லாம் இதயத்தை திறக்கின்றோம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மனிதர்கள் நாக்கிலிருந்து வெளிவருகின்ற பேச்சு தேனை விட இனிமையாக இருக்கிறது என்பார் எழுத்தாளர் ஹோமர். இனிமையாக பேசுபவர்கள் மட்டும்தான் பிறரிடம் சென்று தங்கள் பணிகளை வெற்றிகரமாக முடித்து விடுவார்கள். நாம் பேசும் ஒவ்வொரு இனிய சொல்லும் இரும்பு கதவுகளை கூட திறக்கும் என்கிறது ஒரு பல்கேரிய பழமொழி. எனவே இனிய சொற்களை பேசுவோம். நம்மில் பலர் மற்றவர்களிடம் பேசும்போது என்ன பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம் என்று தெரியாமலே பேசுவோம். நாம் பேசும் சொற்கள் ஒவ்வொன்றும் மற்றவர்களுக்கு நன்மையாய் அமைகின்றனவா, இல்லை மற்றவர்களின் மனதை காயப்படுத்துகின்றனவா என்று யோசித்து பார்க்கவே இன்றைய நிகழ்வு உங்களை அன்போடு அழைக்கிறது. எப்படி இருக்கின்றீர்கள் என்று யாராவது உங்களை கேட்டால் ஏதோ இருக்கிறேன் என்று சலிப்போடு பதில் சொல்லாதீர்கள். நன்றாக இருக்கிறேன் என்று பதில் சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். ஒருவேளை அப்படி நீங்கள் இல்லாவிட்டாலும் நம் உதடுகளில் எப்போதும் புன்முறுவல் ஒட்டிக்கொண்டே இருக்குமாறு பார்த்துக் கொள்வோம். அடுத்தவர்களின் இதயத்தை நீங்கள் வெல்ல வேண்டுமானால் நாம் பேசும் வார்த்தைகள் உதட்டளவில் இல்லாமல் இதயத்திலிருந்து வர வேண்டும் என்பதை புரிந்து கொள்வோம். கப்பலோட்டிய தமிழர் வஉசியும் சுப்பிரமணிய சிவாவும் ஒரே மேடையில் அமர்ந்திருந்தார்கள். அப்போது ஒரு பேச்சாளர் வெள்ளைக்காரர்களை மூட்டை முடிச்சுகளோடு இந்த நாட்டை விட்டே விரட்ட வேண்டும் என்று ஆவேசமாக பேசினார். அடுத்து பேச வந்த சுப்பிரமணிய சிவா, இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் என்றார். எல்லோரும் ஆச்சரியத்துடன் அவரை பார்த்தனர். சிவா பேச்சை தொடர்ந்தார். வெள்ளைக்காரர்களை மூட்டை முடிச்சுகளோடு இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்று நண்பர் கூறினார். வெள்ளையர்களை நாட்டை விட்டு விரட்ட வேண்டும், இதை நான் ஏற்கிறேன். ஆனால் மூட்டை முடிச்சுகளோடு விரட்ட வேண்டும் என்ற வார்த்தையை தான் நான் மறுக்கிறேன்.
இதற்கு காரணம் மூட்டை முடிச்சுகள் நம்முடையவை, அவர்களை வெறும் கையோடு தான் இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்று பேசியதும் அவையோர் அனைவரும் ஆரவாரம் செய்தனர். நாமும் மற்றவர்கள் மனம் நோகும்படி பேசாமல் அவர்களிடத்தில் இனிமையான சொற்களை பேசுவோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் மற்றவர்களிடத்தில் இனிமையான சொற்களை பயன்படுத்தினோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இறைவனோடு உரையாட இன்று நீங்கள் நேரம் ஒதுக்கினீர்களா?
நீங்கள் இறைவனிடம் வேண்டும்போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள். நீங்கள் கேட்டபடியே நடக்கும்.
இன்று நீங்கள் உங்கள் அருகில் இருப்போரை அன்பு செய்ய மறுத்தீர்களா?
உங்கள் அன்பு கள்ளமற்றதாய் இருப்பதாக. தீமையை வெறுத்து நன்மையையே பற்றிக் கொள்ளுங்கள். உடன் பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளம் கனிந்த அன்பு காட்டுங்கள்.
இன்று நீங்கள் ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழ்ந்தீர்களா?
மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார்.
இன்று நீங்கள் செய்வது தீயது என தெரிந்தும் அதனை செய்ய ஆவல் கொண்டீர்களா?
நன்மை செய்வதில் மனம் தளராதிருப்போமாக. நாம் தளர்ச்சி அடையாதிருந்தால் தக்க காலத்தில் அறுவடை செய்வோம்.
இன்று நீங்கள் உங்களோடு வேலை செய்பவர்களிடம் கோபத்தோடு நடந்து கொண்டீர்களா?
முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரையொருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்து கொள்ள முயற்சி செய்யுங்கள்.
இந்த நாளில் நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் கூட பல நேரங்களில் இறைவனின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடிய செயல்களையும் நாம் செய்திருப்போம். அத்தகைய நேரங்களை எல்லாம் நினைத்து பார்த்து மனம் வருந்தியவர்களாய் மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன்.
என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை ஜெபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பையும் இறை அருளையும் நிறைவாக பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமையெல்லாம் ஏதமும் நீக்கி நீ எமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும். ஏனெனில் நான் எளியவனும் வறியவனும் மாவேன். என் உயிரை காத்தருளும். ஏனெனில் உம் மீது நான் பற்றுடையவன். உம் அடியானை காத்தருளும்.
நீரே என் கடவுள், உம்மீது நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன். என் தலைவரே, எம்மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். உம்மடியானின் மனதை மகிழச் செய்யும். என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஏனெனில் என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர். உம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் பேரன்பு காட்டுபவர். ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவிகொடும். உம் உதவியை நாடும் என் கூக்குரலை கேட்டருளும்.
என் துன்ப நாளில் உம்மை நோக்கி மன்றாடுவேன். நீரும் எனக்கு பதிலளிப்பீர். என் தலைவரே, தெய்வங்களுள் உமக்கு நிகரானவர் எவருமிலர். உம் செயல்களுக்கு ஒப்பானவை எவையுமில்லை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆமென். என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
இறைவனின் பராமரிப்பு இந்த இரவு முழுவதும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் நாளைய நற்செய்தி வாசகத்திற்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் சாமுவேல் முதல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 9 முதல் 20 வரை. பதிலுரை பாடல் 1 சாமுவேல் அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 1 மற்றும் 4 முதல் 8 வரை. நற்செய்தி வாசகம் மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 21 முதல் 28 வரை. அக்காலத்தில் இயேசுவும் சீடர்களும் கப்பர்நாகும் ஊரில் நுழைந்தார்கள். ஓய்வு நாள்களில் இயேசு தொழுகை கூடத்திற்கு சென்று கற்பித்து வந்தார். அவருடைய போதனையை குறித்து மக்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். ஏனெனில் அவர் மறைநூல் அறிஞரைப் போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு கற்பித்து வந்தார். அப்போது அவர்களுடைய தொழுகை கூடத்தில் தீய ஆவி பிடித்திருந்த ஒருவர் இருந்தார். அவரை பிடித்திருந்த ஆவி,
நாசரேத்து இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்துவிடவா வந்தீர்? நீர் யார் என எனக்குத் தெரியும். நீர் கடவுளின் தூயவர்.
என்று கத்தியது.
வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ.
என்று இயேசு அதனை அதட்டினார். அப்பொழுது அத்தீய ஆவி அம்மனிதருக்கு வலிப்பு உண்டாக்கி பெரும் கூச்சலிட்டு அவரை விட்டு வெளியேறிற்று. அனைவரும் திகைப்புற்று,
இது என்ன? இது அதிகாரம் கொண்ட புதிய போதனையாயிருக்கிறதே. இவர் தீய ஆவிகளுக்கும் கட்டளையிடுகிறார், அவையும் இவருக்கு கீழ்ப்படிகின்றனவே.
என்று தங்களிடையே பேசிக்கொண்டனர். அவரை பற்றிய செய்தி உடனே கலிலேயாவின் சுற்றுப்புறம் எங்கும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
கடவுள் யார் என்பதை இயேசு எவ்வாறு தம்முடைய வாழ்க்கையின் மூலமாக வெளிப்படுத்தினாரோ அதே போல நாமும் நம்முடைய சொல்லினாலும் செயலினாலும் வெளிப்படுத்த அழைக்கப்படுகிறோம். நம் அன்பர் இயேசுவின் அழைப்பிற்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உம்மடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கின்றீ. ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரயேலுக்கு பெருமை, இஸ்ரயேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவனின் உடனிருப்பு நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை சிமியோன் பாடல் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
ஜனவரி 13 புனித ஹிலாரி. பிரான்ஸ் நாட்டில் பாய்டியாஸ் பகுதியில் வாழ்ந்த கிறிஸ்தவர் அல்லாத பெற்றோருக்கு கிபி 300ஆம் ஆண்டு பிறந்தார் ஹிலாரி. கல்வியிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கிய இவர் மனித வாழ்வின் பொருள் தேடி பல்வேறு நூல்களை வாசிக்க திருவிவிலியத்தில் தன் தேடலுக்கான பதிலைக் கண்டார். வாழ்வியலின் பொருளினை உணர்ந்து கொண்ட இவர் ஆண்டவர் இயேசுவினையும் அவரது போதனைகளையும் ஏற்றுக்கொண்டு தன் 30வது வயதில் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவரானார். ஆன்மீக தேடலிலும் விசுவாச உறுதியிலும் சிறந்திருந்த ஹிலாரி கிபி 350ஆம் ஆண்டு பாய்டியஸின் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டார். இவரது காலத்தில் ஆரியுஸின் தப்பறை கொள்கையினால் திருச்சபை மிகுந்த நெருக்கடியை சந்திக்க தன் மறையுரையினாலும் எழுத்தினாலும் ஆரியுஸின் கொள்கை தவறானது என்று தெளிவுபடுத்தினார். ஆரியுஸின் தப்பறையினை பின்பற்றிய பேரரசர் கான்ஸ்டன்சியஸ் ஆயர் ஹிலாரியினை ஆசியாவிற்கு நாடு கடத்த 3 ஆண்டுகள் ஆசிய நாட்டில் ஆண்டவரின் பணிகளைச் செய்தார்.
இறை தந்தையும் இயேசு கிறிஸ்துவும் ஒரே இறையியல்பு கொண்டவர்கள் இல்லை, மாறாக ஒத்த இறையியல்பு கொண்டவர்கள் என்ற ஆரியுசின் தப்பறையினை எதிர்த்து தெளிவான விளக்கங்களை எடுத்துக் கூறிய ஆயர் ஹிலாரி கிபி 368 விண்ணகம் சென்றார். தன் கருத்தாழமிக்க எழுத்தினாலும் மறையுரையினாலும் ஆண்டவரை அறிவித்து பிரான்ஸ் நாட்டின் பாய்டியஸ் மறைமாவட்ட மக்களுக்கு இறைப்பணிகளைச் செய்த ஆயர் ஹிலாரியினை திரு அவை புனிதராக உயர்த்த திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் கிபி 1851 ஆண்டு திருச்சபையின் மறைவல்லுநராக அறிவித்தார். புனித ஹிலாரியின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமக்கு எதிராக குற்றம் செய்வோரை மன்னித்து அவர்களின் நல்வாழ்விற்காக ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்களது வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் மற்றவர்கள் செய்யும் ஏதாவது ஒரு நற்செயலை பாராட்டி மகிழ்வோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் வல்லமையால் நம்மை நிரப்பியிருக்கிறார். நமக்கு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார், நமக்கு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம். சிறப்பாக இந்த தினத்திலே நமது ஆசிரியர் பெருமக்களை எண்ணி பார்த்து அவர்களுக்காக நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பை உருவான இயேசு ஆண்டவரே, ஆசிரியர் பெருமக்களை நீர் கொடுத்ததற்காய் நன்றி சொல்கிறோம். எங்களுக்கு அறிவு கண்ணை திறந்து விட்ட எங்களது ஆசான்களுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, அவர்களது தியாக வாழ்க்கை எங்களது வாழ்க்கையை எங்கேயோ கொண்டு போய் உயர்த்தி மகிழ்ச்சியாலும் செல்வத்தாலும் நிறைவாலும் எங்களை நிரப்பி இருக்கிறது ஆண்டவரே. ஆமேசுவே, இந்த ஆசிரியர் பெருமக்களையும் அவருடைய குடும்பங்களையும் அவருடைய வாழ்க்கையும் நீர் ஆசீர்வதித்தருளும். அவருடைய எல்லா நலன்களாலும் நிரப்பும்படியாய் உம்மை கெஞ்சி கேட்கிறோம். அவர் எதிர்கொள்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்து இம் ஆசிரியர் பெருமக்களுக்கு நீர் விடுதலை கொடுத்து அவருடைய வாழ்க்கையை சிறக்கச் செய்யும்படியாய் உம்மை கெஞ்சி கேட்கிறோம் ஐயா. எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, ஆசிரியர் பெருமக்களுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் பேரிரக்கமும் நம்மை நாளும் வழிநடத்தி கொண்டிருப்பதை உணர்ந்திருப்போம். தொடர்ந்து இறை ஆற்றலும் வல்லமையும் நம்மில் தங்கும். அன்னை மரியாளும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவாயின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோம். கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீர். உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவே, இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே தாய்மரியே, கனிவே, இனிமையின் அன்னையே மரியா போற்றி.